வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தேர்தல் கமிஷனின் SIR எதிர்த்து சென்னை தங்கசாலை மணிகூண்டு அருகே மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் வடசென்னை MP Kalanidhi Veerasamy, mayor Priya, Thirumavalavan, Vaiko, communist Shanmugam மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
எனவே தேர்தல் ஆணையம் பாஜக ஆட்சியாளர்களின் முழு கட்டுப்பாட்டுக்கு போய்விட்டது. அது சுதந்திரமாக செயல்படவில்லை. RSS பயிற்சி பெற்றவர்களே அந்த ஆணையத்தின் ஆணையர்களாக, அதிகாரிகளாக இருக்கிறார்கள் என்பதுதான் அதற்கு முக்கியமான காரணம். நீதிமன்றத்தில் நமக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் என்று சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தை கூட தாங்கள் விரும்பும் வகையிலே பயன்படுத்தி கொள்ள முடியும் என்பதற்கு பாபர் மசூதி இடிப்பு விவகாரத்தில் அவர்கள் பெற்ற தீர்ப்பு ஒரு சான்றாக இருக்கிறது. ஆகவே கடைசி நம்பிக்கை, ஒற்றை நம்பிக்கை உச்ச நீதிமன்றம். அதன் மீதும் இப்போது ஒரு சந்தேக நிழல் படும் நிலையை இந்த ஆட்சியாளர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். அவர் அதிமுகவின் தலைவராக இருந்து இந்த கருத்தை சொல்லுகிறாரா அல்லது பாஜகவின் பிரதிநிதியாக இருந்து இந்த கருத்தை சொல்லுகிறாரா என்ற குழப்பம் உருவாகிறது. ஒரு தேர்தல் அரசியலுக்காக தன்னுடைய சுயத்தை இழக்கும் நிலைக்கு அதிமுக தள்ளப்பட்டிருக்கிறதோ என்ற கவலை மேலிடுகிறது.
டெல்லியில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்தால் நாடு முழுவதும் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு பின் மத்திய உள்துறை அமைச்சகம் தமிழகம் உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை பலப்படுத்த உத்தரவிட்டுள்ளது. இதையடுத்து தமிழகம் முழுவதும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மக்கள் அதிகம் கூடும் இடங்கள் மற்றும் பஸ், ரயில் நிலையங்களில் சோதனைக்கு பின் பயணிகள் அனுமதிக்கப்படுகின்றனர். மாநிலம் முழுவதும் தீவிர சோதனை நடத்தப்படுகிறது. சென்னை உள்ளிட்ட அனைத்து காவல் மாவட்டங்களிலும் துணை கமிஷனர், இன்ஸ்பெக்டர் தலைமையில் இரவு முழுவதும் போலீசார் சோதனையில் ஈடுபட்டனர். சந்தேக நபர்களிடம் FRS எனும் முக அடையாள செயலி வாயிலாக சோதனைக்கு உட்படுத்தப்பட்டனர். குண்டுவெடிப்பிற்கு பின் வழக்கமாக மேற்கொள்ளப்படும் வாகன சோதனைகள் அதி தீவிரப்படுத்தப்பட்டு பாதுகாப்பு ஏற்பாடு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
திருச்சி மாவட்டம் இனாம் குளத்தூரை சேர்ந்த லாரி டிரைவர் கனகராஜ். இவர் கேஸ் நிரப்பப்பட்ட சிலிண்டர்களை திருச்சி குடோனில் இருந்து அரியலூருக்கு ஏற்றி வந்தார். அரியலூர் மாவட்டம் வாரணாசி பிள்ளையார் கோவில் அருகே உள்ள வளைவில் லாரி திரும்பும் போது கட்டுப்பாட்டை இழந்து ரோட்டோர பள்ளத்தில் லாரி கவிழ்ந்தது. இதனால் ஏற்பட்ட அழுத்தத்தில் லாரியில் இருந்த சிலிண்டர்கள் வெடித்து சிதற ஆரம்பித்தன. பலத்த காயங்களுடன் டிரைவர் கனகராஜ் குதித்து உயிர் தப்பினார். அவரை அங்கிருந்தவர்கள் அரியலூர் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். லாரியில் இருந்த மற்ற சிலிண்டர்களும் ஒவ்வொன்றாக வெடித்து தீ பற்றி எரிய தொடங்கின. இதில் லாரி முற்றிலும் எரிந்து சேதமானது. சிலிண்டர்கள் வெடித்ததில் வானளாவிய அளவில் தீப்பிழம்பு எழுந்தது. சிலிண்டர்கள் வானில் பறந்து பல மீட்டர் தூரம் வீசப்பட்டன. லாரியில் இருந்த சிலிண்டர்கள் அனைத்தும் எரிந்தன. அரியலூர் தீயணைப்பு நிலைய அலுவலர் செந்தில்குமார் தலைமையில் தீயணைப்பு துறையினர் தீயை கட்டுப்படுத்தினர். போலீசார் தஞ்சாவூர், திருச்சியில் இருந்து அரியலூர் வரும் வாகனங்களை கைகாட்டி வேறு வழியாக மாற்றுப் பாதையில் அனுப்பினர். அரியலூர் SP Viswesh Balasubramania Sastry தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். கலெக்டர் ரத்தினசாமி சம்பவ இடத்தில் விபத்து மற்றும் பாதுகாப்பு பணிகள் குறித்து விசாரணை நடத்தினார்.
அது தெரியலடா, ஓட்டி இருப்பாங்க. அப்பா, ஐயோ, இங்க வரைக்கும் அதிருதுடா.
டிரைவர்லாம்
இங்க வரைக்கும் எஃபெக்ட் காட்டுது.
டிரைவர்லாம் காலியா? என்னாச்சு?
டிரைவர் இருக்காங்க, எடுத்துட்டாங்க, ஓடிட்டாங்க.
ஓடிட்டாரா?
டிரைவரெல்லாம் ஒன்று ஹாஸ்பிட்டல் ஆம்புலன்ஸ் மச்சான். அப்பா, என்ன பஸ் எல்லாம் அப்படி விடுறாங்க? ஆமாண்டா.
வாடா ஓர.
எப்படி பெரிய
சிலிண்டர் பெரிய வண்டி.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே காட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் மணிகண்டன். இவர் சாலையில் சென்றபோது 4 பேர் கத்தியை காட்டி மிரட்டி பணம் மற்றும் நகை பறித்தனர். காயமடைந்த மணிகண்டனுக்கு சிகிச்சை வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஆத்தூர் ஊரக காவல் நிலையத்தில் மணிகண்டன் புகார் அளித்தார். விசாரணையின் பேரில் மாரிமுத்து, ராமச்சந்திரமூர்த்தி, தேவா, சிவா ஆகிய 4 பேரும் கைது செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் 2023ஆம் ஆண்டு நடந்தது. இந்நிலையில் ஆத்தூர் நீதிமன்றத்தில் தற்போது வழக்கு விசாரணைக்கு வந்தது. குற்றம் சாட்டப்பட்ட ராமச்சந்திரமூர்த்தி ஏற்கனவே உயிரிழந்துவிட்டார். முக்கிய குற்றவாளியான மாரிமுத்து வயது 25 என்பவருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மேலும் குற்றம் செய்ய உடந்தையாக இருந்த தேவா வயது 28 மற்றும் சிவா வயது 27 ஆகிய இருவருக்கும் தலா 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து ஆத்தூர் நீதிமன்ற நீதிபதி கணேசன் உத்தரவிட்டார். சேலம் மேற்கு எம்எல்ஏ அருள் பாமக தலைவர் ராமதாஸ் ஆதரவாளர். ஆத்தூர் வடுகத்தம்பட்டி பகுதியில் பாமக நிர்வாகியின் இல்ல விழாவிற்கு அருள் சென்றபோது அவரது காரை அன்புமணியின் ஆதரவாளர்கள் வழிமறித்தனர். கல், உருட்டுக்கட்டை, இரும்பு ராடு, அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் தாக்கினர். எம்எல்ஏ அருளின் ஆதரவாளர் மற்றும் சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் நடராஜன் உள்ளிட்ட 8 பேர் சேலம் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். நடராஜன் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரித்தனர். அதில் அன்புமணியின் ஆதரவாளர்களான சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜெயபிரகாஷ், வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் சங்கர், ஒன்றிய செயலாளர்கள் தினேஷ், சடையப்பன், செந்தில்குமார் உள்ளிட்ட 20 பேர் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தலைமறைவான அன்புமணியின் ஆதரவாளர்களை கைது செய்ய ஆத்தூர் மற்றும் வாழப்பாடி டிஎஸ்பி தலைமையில் 2 தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. முதல் கட்டமாக அன்புமணி ஆதரவாளர்கள் 7 பேரை ஏத்தாப்பூர் போலீசார் கைது செய்தனர். நீதிபதி அனீஷ் பாத்திமா வழக்கை விசாரித்தார். கைதான 7 பேரையும் 15 நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டார். அவர்கள் சேலம் மத்திய ஜெயிலில் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் அக்டோபர் 21ஆம் தேதி ஆத்தூர் பயணியர் மாளிகையில் பாமக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதில் எம்எல்ஏ அருள் மற்றும் அவரது ஆதரவாளர்களை கண்டித்து அன்புமணி தரப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து எம்எல்ஏ அருள் ஆத்தூர் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்தார். விசாரணையில் ஏற்கனவே ரிமாண்டில் உள்ள தமிழ்ச்செல்வன் மற்றும் வெங்கடேசன் தூண்டுதலின் பேரில் ஆர்ப்பாட்டம் மற்றும் மிரட்டல் விடுக்கப்பட்டதாக தெரியவந்தது. இதனால் ஏற்கனவே ஜெயிலில் இருக்கும் இருவர் மீது கொலை செய்ய தூண்டியதாக மேலும் ஒரு வழக்கு போடப்பட்டுள்ளது.
Sabarimala Ayyappan கோவிலுக்கு பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் சென்று திரும்புகின்றனர். இதில் தேனி மாவட்டம் கம்பம், மெட்டு, குமுளி, இடுக்கி மாவட்டம் வழியாக ஐயப்பன் கோவிலுக்கு செல்லும் பக்தர்களின் அடிப்படை வசதி மற்றும் பாதுகாப்பு குறித்த ஆலோசனைக் கூட்டம் தேக்கடியில் நடைபெற்றது. பக்தர்களுக்கு பாதுகாப்பான பயணம், கம்பத்தில் இருந்து கம்பம் மெட்டு வழியாக ஒரு வழி பாதையை அமல்படுத்துவது, ரோட்டோரம் வாகனங்கள் நிறுத்தி பயணிகளை இறக்கிவிடுவது, மெடிக்கல் கேம்ப் அமைப்பது உள்ளிட்டவைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. ஆலோசனைக் கூட்டத்தில் தேனி கலெக்டர் ரஞ்சித் சிங், ADSP Kalaithiravan மற்றும் போலீஸ் அதிகாரிகள், இடுக்கி மாவட்ட கலெக்டர் தினேஷன் செர்வர்ட், இடுக்கி SP Sabu Mathik மற்றும் இரு மாநில வருவாய்த்துறை, வனத்துறை, கேரள மருத்துவத்துறையினர் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்றனர்.
Ambulance are there. And on the way we have Chinnamanur also, lot of GH are there. Even Muthurapalayam is also GH, very big GH is there. So we have headquarter type of hospital, taluk level hospital. And Khammam is one of the best. Even it is best hospital in taluk level in Tamil Nadu. So in that way, generally I feel.